கடவுளின் திருவுளத்தை ஒருவர் நிறைவேற்ற முற்படும்போது கடவுளுடைய காக்கின்ற கரங்கள் அவரோடு இருக்கின்றன. எனவேதான் எப்பேற்பட்ட தடைகள் வந்தாலும் அதிலிருந்து மீட்க வல்லவராக இருக்கின்றார் கடவுள். இறையேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய முதல் வாசகம் திருத்தூதர் பணி ஐந்தாம் அத்தியாயத்திலிருந்து வாசித்தோம். அதில் கமாலியேல் என்ற ஒரு பரிசேயரை பற்றி குறிப்பிடப்படுவதை நாம் வாசித்தோம். அது பற்றி ஒரு சில கருத்துக்கள். கமாலியேல் ஒரு தலை சிறந்த ஒரு ஞானமிக்க ஒரு பரிசேயராக இருந்தார். இவரை பற்றி திருத்தூதர் பணி நூல் ஐந்தாம் அத்தியாயத்திலும் இருபத்தி ரெண்டாம் அத்தியாயத்திலும் நாம் குறிப்பிடப்படுவதை நாம் பார்க்கின்றோம். இவர் பவுலடியாருக்கு ஆசிரியராக இருந்திருக்கின்றார். அந்த சான்ஹென்ட்ரின் என்று சொல்லக்கூடிய யூத மத சங்கத்தின் தலைமை உச்ச உச்ச நீதிமன்றம் என்று சொல்லக்கூடிய அந்த நீதிமன்றம், யூத மதத்தின் நீதிமன்றத்தில் ஒரு உறுப்பினராக இருந்து நல்லதொரு காரியங்களை மக்களுக்கு அந்த உறுப்பினர்கள் கொடுத்து ஞானத்தோடு வழி நடத்தக்கூடிய ஒரு வல்லவர். இவர் அந்த யூத சங்கத்தில் இருக்கும்போது தான் திருத்தூதர்கள் இயேசுவை பற்றி போதிக்க கூடாது என்று சொல்லி அவர்களை வழக்கிற்கு கொண்டு வருகின்றார்கள். அப்போது இவர் சொன்ன வார்த்தைகள் தான் மிகவும் நம்மை சிந்திக்க வைக்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்கிறது. அவர்கள் அந்த கமாலியேல் யூத சங்கத்தை பார்த்து சொல்லுகின்றார், இவருடைய காரியத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். இவர்கள் திட்டமும் செயலும் மனிதரிடத்திலிருந்து வந்தவை என்றால் அவை ஒழிந்து போகும். அவை கடவுளை சார்ந்தவை என்றால் நீங்கள் அவற்றை ஒழிக்க முடியாது. நீங்கள் கடவுளோடு போரிடுபவர்களாகவும் ஆவீர்கள். என்ன அருமையான வார்த்தைகள். இன்று பல சமயங்கள் நாம் நன்மை காரியங்களை செய்யும்போது வரக்கூடிய சவால்களை, சங்கடங்களை பார்த்து நாம் தளர்ச்சி அடையும் போது இந்த கமாலியேலை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நான் செய்வது கடவுளுடைய காரியம் என்று சொன்னால் நிச்சயமாக கடவுளுடைய கரம் அங்கு இருக்கிறது, கடவுளுடைய பிரசன்னம் இருக்கிறது, கடவுளுடைய வழி நடத்தல் இருக்கிறது. அவற்றிற்கு முன்னால் எப்படிப்பட்ட ஒரு போராட்டம் வந்தாலும் அதை பார்த்து நான் கவலைப்பட தேவையில்லை. ஆனால் நான் செய்வது கடவுளுடைய காரியமாக இருக்க வேண்டும். அதில் நாம் பல சமயங்களில் நம்முடைய விருப்பத்தை, நம்முடைய திட்டங்களை கடவுளுடைய திட்டமாக, கடவுளுடைய காரியமாக பார்த்து செய்வது நம்முடைய அறியாமையை காட்டுகிறது. நான் செய்வது என்னுடைய மதிப்பீடுகள், என்னுடைய கொள்கைகள் எல்லாம் கடவுளுக்கு உகந்தவையாக இருக்கிறதா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பல சமயங்களில் என்னுடைய சுயநலத்தை, என்னுடைய விருப்பத்தை கடவுளுடைய விருப்பமாக மாற்றி அதை நான் செய்ய முற்படும் முற்படும் போது கடவுளுடைய கரம் அங்கே இருக்காது. நான் செய்வது கடவுளுடைய காரியமாக இருந்தது என்று சொன்னால் நிச்சயமாக எனக்கு எதிராக போரிடுபவர்கள் என்னோடு போரிடவில்லை, மாறாக கடவுளோடு போரிடுகின்றார்கள். அதைத்தான் சொல்வார்கள், when you do the will of God, God fights against you. உன்னோடு போரிடுபவர்கள் கடவுளுக்கு எதிராக போரிடக்கூடிய மக்களாக மாறுவார்கள். எப்போது? நீ கடவுளுடைய காரியத்தை செய்யும்போது. ஆக நம்முடைய அன்றாட வாழ்வில், நம்முடைய அன்றாட முடிவுகளில் நாம் கடவுளுக்கு உகந்த காரியங்கள் செய்கின்றோமா, நற்செய்தியின் மதிப்பீடுகளுக்கு ஏற்ப வாழ்கின்றோமா என்று நாம் பார்க்க வேண்டும். அது கடவுளிடமிருந்து வந்துச்சு இருந்ததுன்னு சொன்னால் யாரும் எதுவும் அழிக்க முடியாது. ஒருவேளை காலம் செல்லலாம், ஒருவேளை ஒரு சில தடங்கல்கள் வரலாம், ஆனால் இறுதியில் அதுதான் நிலைத்து நிற்கும். வாய்மையே வெல்லும் என்று சொல்வார்கள். கடவுள் உண்மையாக இருக்கின்றார். எனவே உண்மைக்கு சான்று பகிர்ந்து வாழும்போது, அல்லது கடவுள் அன்பாக இருக்கிறார், அன்பிற்கு சான்று பகிர்ந்து வாழும்போது, அல்லது கடவுள் மன்னிப்பின் தெய்வமாக இருக்கின்றார், மன்னிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழும்போது, ஒருவேளை உலகம் நம்மை பிழைக்க தெரியாதவர்கள் என்றோ, அல்லது இவர்கள் சிந்திக்க தெரியாதவர்கள், இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று அறியாத மக்கள் என்று சொல்லி ஏளனம் செய்யலாம், பல்வேறு இன்னல்களை தரலாம். ஆனால் அந்த இன்னல்களும் அந்த போராட்டங்களும் நமக்கு எதிரான போராட்டங்களாக இருக்காது, அது கடவுளுக்கு எதிரான போராட்டங்களாகத்தான் இருக்கும். அதைத்தான் கமாலியேல் மற்றொரு உதாரணத்தை சொல்லி அவர் சொல்லுகின்றார். தே தெயுதா என்பவன் கடவுளுடைய பெயரை சொல்லி என்னென்னமோ செய்தான், ஆனால் விரைவில் அழிந்து போனான். அந்த தெய்தாவிற்கு எதிராக இவர்கள் எதையும் செய்யவில்லை. ஏன்னால் தெய்தாவிற்கு பின்னால் ஒரு பெரிய பின் ஒரு ஃபாலோவர்ஸ், அவரை பின்பற்று யாரும் கிடையாது. ஆனால் திருத்தூதர்கள் செய்யக்கூடிய அந்த அரும் செயல்கள், அரும் அடையாளங்களை பார்த்து அவர்களை பின்தொடர்ந்து நிறைய மக்கள் வந்தார்கள். அதுதான் இவர்களுக்கு ஒரு பெரிய சவாலாக அமைந்துவிட்டது அந்த யூத தலைவர்களுக்கு. அந்த அதன் காரணத்தினால் இயேசுவை சிலுவையில் அறைந்து கொன்றும் அந்த இயேசுவை வைத்துக் கொண்டு இவர்கள் இன்னும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி இவர்களுக்கு புரிய முடியாத ஒரு காரியமாக இருந்தது. அந்த நேரத்தில் அந்த யூத மத சங்கத்திற்கு ஒரு தெளிவை கொடுக்கக்கூடிய கமாலியேல் இறைவனுடைய தூதராக அங்கே வருகின்றார். இவர்கள் செய்யக்கூடிய காரியம் கடவுளுடைய காரியமாக இருந்தது என்று சொன்னால் நீங்கள் ஒரு காலும் அழிக்க முடியாது. அது கடவுளுடைய காரியமாக இல்லை என்று சொன்னால் நீங்கள் அதை பற்றி கவலைப்படவில்லை, தானாக அது அழிந்துவிடும் என்று சொல்லி. இதை நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் உண்மைக்காக அல்லது இறையுடைய இறை மதிப்பீடுகளுக்காக, நற்செய்தியின் மதிப்பீடுகளுக்காக நாம் வாழ முற்படும் போது வரக்கூடிய சவால்கள், சங்கடங்களை சந்திக்க நேரிடும் போது இந்த காரியங்களை நாம் நினைத்துக் கொள்வோம். கமாலியேல் நம்முடைய நினைவிற்கு வரும்போது நிச்சயமாக நம்முடைய அன்றாட வாழ்வில் சந்திக்கக்கூடிய சவால்களை சந்தித்து இறைவனுக்கு சாட்சியுள்ளவர்களாக மக்களாக வாழ முடியும்.